எந்த மொழி பாடிச்சு அப்படி பேச்சாம போயிடுச்சு. அது ஒரு படல போடணுமா? படல போடணும். ராட்சசர் கலரு.
ஏண்டா? அவன் தர்சனம் உன்ட்ட வந்து என்ன சொன்னான்?
தச்சனா?
ஆ.
அது ஆள் பையனையா?
ஆ.
அடையா சாரி ஏத்துக்கட்டியா? அதுக்கு என்ன சாரி லோடிக்கு பேசாம போடா சத்தர் கொத்தனுக்கு அப்படியே சிரித்து எங்க டீச்சர் சத்தம்யா என்ன டீச்சர் தா சாரி கட்டாட்டி சொல்லுச்சு. சாரி லேட்டியா சாரி பூரிக்கு அப்படியே பேசாம இத்தனை கத்தரிக்காயே ஒரு மாலை செய்யாங்களா? மாலை போட்டுக்க மாதிரி.
கத்திரிக்காயிலே மாலை போடுற மாதிரி செய்வாங்கல்ல?
அத்தனை போட்டு அத்தனை போட்டு அப்படியே அவங்க அழுதுச்சான் இதுக்கே கலையும். அதனால அது என்ன ஆய்பியக்க ஆய்பியக்க.
அவனவா?
ம்.
உன்ட்ட வந்து சாரி சொன்னானாக்க?
ஆமாப்பா, சாரி பூரிச்சு நான் சொன்னேன்.
சாரி பூரிட்டியா?
ம்.
எதுக்கு சாரி சொன்னானா?
இது ஏன் எனக்கு தெரியுமா?
ம். ம்.
நான் கூட படக்கூடாது.
கோவப்படக்கூடாதுன்னு சாரி சொன்னானாக்க?
ஆ.
விவரமான ஆள்ராய்.
என்ன சாரி பூரிக்கு.
எப்படி இருக்கான் பாரு.
ம். எப்பா.
ம்.
ஒரு நாளைக்கு கேட்க பாலாடிக்கு வாக்க.
ம். ம்.
அதனால ரச்சில் ஒழிச்சுக்கோங்க.
ம்.
வச்சு அப்படி தகவலாம் ரொம்பல.
ம்.
அங்கே ஒழிச்சுக்கோங்க. பூர்ணமாக நான் ஒரு ராட்சச இருக்கிறது கற்றுக்க.
ம்.
அப்போ என்ன எல்லைய சத்தம் கேட்குது எங்கள் அப்பா எங்கள் டீச்சர்.